Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இந்த நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் Krithika Tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இங்க வந்து ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கு. இந்த திருப்பதி லட்டு விவகாரத்துக்கு அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, சனாதனத்தை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் தானா அழிஞ்சிருவாங்கங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து ஆந்திராவின் துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதுல வந்து அவர் இன்னொரு விஷயத்தையும் கோட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை வந்து அவர் மீன் பண்றாரு அப்படின்னு சொல்லி இங்க தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. எப்படி பாக்குறீங்க?
பெண் அடிமைத்தனம், தேவதாசி முறை, சதி, பலதார திருமணம், பெண்களை வீட்டுக்குள் வைப்பது, பெண்ணை சம்பாதிக்க விடாம செய்யறது, பெண்களுக்கு எந்த குலத்தொழில்னு ஒரு 10,000 கோடிக்கு பண்ணாங்க. பெண்ணுக்கு என்ன குலத்தொழில் இருக்கு? பெண்ணுக்கு பணம் கொடுக்கக்கூடிய எந்த தொழிலும் இல்லை. தேவதாசி முறையிலையும் படிதான் அளப்பாங்களே தவிர்த்து பணம் கொடுக்க மாட்டாங்க. சோ பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய, பெண்களை அசிங்கப்படுத்திய, அடிமைப்படுத்திய ஒரு விஷயம் தான் சனாதனம். சனாதனம் அப்படிங்கிறது inequality in Hindu. Hinduism is different from Sanatana. அதுதான் நம்மளுக்கு தெரிந்த தமிழ்நாட்டின் சனாதனம். இவங்க புதுசு புதுசா ஏதோ சரடு விட்டுட்டு இருக்காங்க. அதுவும் அண்ணா கோஸ்வாமி எல்லாம் கதை விட்டுருக்காரு. அப்படியே காங்கிரஸே வந்து டிஎம்கே ஆதரவு, அதனால வந்து இந்துஸ்க்கு அப்படியே எதிரிகள் அப்படி இப்படின்னு பேசுறாங்க. கோடிக்கணக்கான மக்கள் டிஎம்கே, காங்கிரஸ் போன்ற கட்சிகளில் இருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் என்ன இந்துக்களுக்கு எதிரா இல்ல இந்துக்கள் இல்லையா? சனாதனம் தர்மம் என்று சொல்லி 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 பெண் அடிமை 50% பெண்களை மலினப்படுத்துவதும் மட்டப்படுத்துவதும் அடிமைப்படுத்துவதையும் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காங்க. வடிவேலு சொல்றாரு, நீ திருப்பி திருப்பி பேசுற அப்படின்னு. அது மாதிரி நாம வாயை மூடிட்டு இருந்தாலும் திருப்பி திருப்பி பேசுறாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் சனாதன் என்பது இந்து மதத்தில் உள்ள அசிங்கமான மோசமான இன்இக்வாலிட்டியை பற்றி தான் நாம் குறிப்பிடுகிறோம். நிஜமா டிக்ஷனரியில ஒரு அர்த்தம் இருக்கலாம், சமஸ்கிருதத்துல ஒரு அர்த்தம் இருக்கலாம், புத்தகங்கள்ல ஒரு அர்த்தம் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம படிக்கிறது கிடையாது. பொதுவா பேச்சு வழக்குல சனாதன தர்மம் அப்படிங்கிறது நம் மதத்தில் இருக்கும் இன்இக்வாலிட்டியை குறிப்பிடுவதுதான். அதுதான் தமிழ்நாடு. அந்த இன்இக்வாலிட்டி உலகத்திலேயே மிக மோசமான இன்இக்வாலிட்டி இருக்கிறது இந்தியா மட்டும்தாங்க. மனிதனை 3% மக்கள் மட்டும் உயர்ந்தவர்கள், 97% மக்கள் சூத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரே மதம் இந்திய மதம்.
3% பிராமணர்கள் மட்டும் கிடையாது. 3%ல இருக்கிற பிராமண ஆண்கள் மட்டும்தான் இதுல. அப்படிங்கிறப்ப 98.5% அடிமைகள் அப்படின்னு ஒரு மதம் சொல்லுது, அந்த தர்மம் சொல்லுது. அந்த தர்மத்தை கொசு டெங்கு போல் ஒழிக்க வேண்டும் என்பது சொல்றதுல என்ன தப்பு? அப்படின்னா இந்து மதத்துக்குள் சீரமைப்பு தேவை. மனிதனை மனிதனாக நடத்த வேண்டும், மனிதனை நீ அடிமையாக நடத்தக்கூடாது. ஏங்க அமெரிக்கால கொண்டு தான் அடிமைத்தனம் இருந்தது. இன்னைக்கு அவங்க வெளியில கொண்டு வந்து ஈக்குவாலிட்டி கொடுக்கல, பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்கல. ஆனால் நீ மதத்தின் பெயரால் உன்னை வச்சுக்கிட்டு நான் உன்னை மதத்தை பண்றேன், மதத்தை இது பண்றேன், கத்தோலிக்க மதத்துல இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதத்தில் இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மதத்தில் இருந்தாலும் சரி, அங்கு இருக்கும் சனாதானங்களும் ஒழிக்கப்பட வேண்டியதுதான். நம்ம இந்து மதத்துக்கு மட்டும்தான் சொல்ல, சனாதானம் அப்படின்னா இன்இக்வாலிட்டி, பெண்களை அடிமைப்படுத்தும். முக்கியமா தேவதாசி முறைகள்லாம் மிக மோசமாக இருந்த இன்னைக்கு இப்பங்க ஒரு 4-5 வருஷம் முன்னாடி ஒரு தேவதாசி பொண்ணை பொட்டு கட்டி அதுல இருந்து மீட்டிருக்கோங்க. அந்த சனாதன மாநாட்டுல நான் இருந்தேன். எதுக்காக போயிருந்தேன் அப்படின்னா, மாலம்மா என்ற ஒருவர் தேவதாசிக்காக வேலை செய்பவர். இன்று கூட இன்னொருத்தவங்க இன்னொரு மேடத்தை நான் பார்த்தேன். அவங்க வந்து கிட்டத்தட்ட தேவதாசி, அந்த ஹம்பியை சுத்தி இருக்கிற தேவதாசி குடும்பங்களை சார்ந்த பெண்களை மீட்டெடுத்து, ஏழ்மையிலிருந்து மீட்டெடுத்து சுய தொழில் சொல்லி கொடுத்து நம்பிக்கை கொள்ள வச்சிருக்காங்க.
இது எங்க தமிழ்நாட்டை தானே?
அப்படிப்பட்ட அவங்க எல்லாம் கன்னடக்காரங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஆந்திராவிலும் தேவதாசி குடும்பங்கள் இருக்கு, ஆனா அவங்கள நம்ம கணக்கீடு செய்யாதனால அவங்கள பத்தி தெரியல அப்படின்னு. சோ அந்த மாலம்மா வந்து அன்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து சனாதன முறையில் பெண்கள் எவ்வளோ கேவலமாக தேவதாசி முறைக்கு ஆட்படுத்தப்பட்டு சோ எவ்வளவு மோசமா நடத்தப்பட்டான்னு சொன்னாங்க. அது எப்படின்னா ஃபுல் டேட்டா அவங்க சொல்றாங்க. அந்த குடும்ப மொழி வந்தவங்க அத்தனை லட்சம் இருக்காங்க, குழந்தைங்களுக்கு இனிஷியல் கிடையாது. இதுதாங்க சனாதனம். அந்த பொண்ணுக்கு கணவன் யாருன்னு சொல்லக்கூடாது, குழந்தைங்களுக்கு இனிஷியல் கிடையாது. குழந்தை பிறந்தோன்னா அந்த பெண்ணை விட்டுட்டு போலாம். 9வது 10வது படிக்கிறப்ப, அதாவது டீனேஜுக்குள்ள, அதாவது மைனர் பெண்ணை பூ கட்டி கொடுத்துடணும். அந்த உள்ள இருக்க பெரிய மனுஷன் அந்த பொண்ணை வந்து வச்சுப்பான், கல்யாணம் பண்ணிக்குவாரு. அந்த பொண்ணுக்கு அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு உலகத்துக்கே தெரியும். ஆனா அந்த அவங்களுக்கு வந்து அவன் விட்டுட்டு போனா அரிசி கூட கிடையாது அந்த பொண்ணுக்கு. அந்த குழந்தையும் அந்த அம்மாவும் நிர்கதியா நிக்கணும். அதுக்கப்புறம் என்ன தொழில் பண்றது, எந்த விவசாய கூலி எல்லாம் கிடைக்காது. தேவதாசி பொண்ணுக்கு விவசாய கூலியை கூட சேர்த்துக்க மாட்டாங்க.
இந்த மாதிரியான பல்வேறு சிக்கல்கள் 5 வருஷம் முதற்கொண்டு இந்த பொட்டு கட்டுற வழக்கம் இருந்திருக்கு, போய் தடுத்திருக்காங்க அப்படின்னா இந்திய அளவில் எந்த அளவுக்கு மோசமாக சனாதனம் வேரூன்றி இருக்கும். அதுக்குதான் அந்த மாநாடு. இந்துக்களை ஒழிக்கிற மாநாடுன்னு சொல்லல. அதுல வந்து அந்த மாநாட்டுல சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சர் கலந்து கொண்டார். அப்புறம் தமிழ் சம்பந்தமா சைவ சித்தாந்தம் எப்படி சனாதனத்துக்கு எதிர் அப்படிங்கிற சம்பந்தமா கலந்து கொண்டார்கள். கடவுள் பக்தி கொண்டவர்கள் கலந்து கொண்டார்கள். எல்லாரோடைய வார்த்தையும் என்ன இருந்ததுன்னா, இந்து மதத்தில் இருக்கும் இன்இக்வாலிட்டியை அவங்க வந்து நிறைய ஜாதி வேறுபாடுகள் தான் நிறைய பேசுனாங்க. எனக்கு என்னோட பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தலித்தா நான் உணர்றேன், ஒரு பெண்ணா இந்துல பிறந்து. அப்போ 50% பெண்கள் இன்னும் இந்து மதத்தில் தலித்தாக தான் இருக்கிறோம். எங்களுக்கு இன்னைக்கு ஈக்குவாலிட்டி வந்திருக்கா? வரல. எந்த மடத்துலயாவது எங்களை சாமியாரா எடுத்துப்பாங்களா? மாட்டாங்க. எந்த வேத பாடசாலையாவது, அது ஐயரா இருக்கட்டும், ஐயங்கரா இருக்கட்டும், ஜியர் மடமா இருக்கட்டும், சங்கர மடமா இருக்கட்டும், எங்களை வேத பாடசாலை கூப்பிடுவாங்களா? கூப்பிட மாட்டாங்க. எந்த கருவறையாவது எங்களை உள்ள விடுவாங்களா? ஆண்களை கூட விடுவாங்க, பெண்களை விடுவாங்களா? விட மாட்டாங்க. தலித் ஆண்களை கூட அலோ பண்ணுவாங்க, பெண்களை அலோ பண்ண மாட்டாங்க சபரிமலையில கூட. சோ எங்களோட நிலை, அதாவது ஒரு தலித் ஆண் அது உழைச்சி வெளியில வந்து சம்பாதிச்சு வேலை வந்துடலாம். ஒரு பெண்ணுக்கு சொத்துரிமை கிடையாது, பேரளவுக்கு சொத்துன்னு சொல்லலாம். எந்த பெண்ணும் ஒரு 10 லட்சம் ரூபாய் முதலீட்டு பண்ண முடியாது. இப்படி இவ்வளோ மோசமாக இந்து மதத்தில் நடக்கக்கூடிய பெண்களுக்கான அநியாயத்தை, சனாதனத்தை ஒருத்தர் தட்டி கேட்டிருக்காரு. அவருக்கு கைத்தட்டி நம்ம வரவேற்கணுமா, இல்ல அவரை கேவலப்படுத்தணுமா?
அதுதான் இப்ப உதயநிதி அவர்கள் வந்து கடந்த காலங்கள்ல சனாதனத்தை குறித்து பேசியதுங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. தேசிய அளவுல வந்து அவருடைய சட்ட
அவர் பேசணும், இன்னும் பேசணும், இன்னும் பெண்களை எந்த அளவுக்கு சனாதனம் வச்சிருந்ததுங்கிறத அதிகமா பேசணும். Let's wait and சீலாம் அவர் சொல்லக்கூடாது. சனாதனம் எப்படி பெண்களை அடிமைப்படுத்தியது, ஒரு பெண்களுக்கான துணை முதல்வராக மாறணுங்கிறது தான் என்னோட விருப்பம்.
அதுதான் வந்து இப்ப இந்த சனாதனத்து குறித்து சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசிய பேச்சு என்பது கடந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்கள் கழித்து இப்பவும் அது வந்து எதிரொலிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். இப்ப ஆந்திரா துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் வந்து இப்ப இதை எடுத்து வச்சு ஏன் பேசணுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. லட்டு சர்ச்சை கொஞ்சம் அடங்குற நேரத்துல சனாதனத்தை எடுத்துட்டாங்க கையில அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஏன் இவங்க எல்லாம் இப்ப சனாதனத்தை தூக்கி பேசுறவங்களுக்கு எல்லாம் வந்து சனாதனத்தோட அர்த்தம் தெரிஞ்சுதான் பேசுறாங்களா, சனாதனம்னா என்னன்னு தெரியுமாங்கிற ஒரு கேள்வி வேற இப்ப எழுந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
லட்டு சர்ச்சையில வந்து தங்கள் மண்ணை வாரி கொட்டிக்கிட்டாங்க, பொய்ன்னு தெரிஞ்சிடுச்சு. அவங்க இதுல மாட்டு கொழுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு மாட்டு மூத்திரத்தை வேற லட்டு மேல தெளிச்சுட்டாங்க. ஏங்க வீட்டுல குழந்தைங்களுக்கு லட்டு கொடுப்போம், மாட்டு மூத்திரம் தெளிச்ச லட்டு கொடுப்போமா?
என்னவாவே இருக்கட்டும்ங்க, எவ்வளவு புனிதமாவே இருக்கட்டும், ஒரு வயசு குழந்தை கூட நம்ம லட்டு கொடுக்கணும். இந்தாங்க இந்த மாட்டு மூத்தரம் தெளிச்சிருக்கோம், இந்த லட்டை உன் குழந்தை கொடுன்னா கொடுப்போமா? முதல்ல நம்ம சாப்பிடுவோமா? அதுல எவ்வளவு மைக்ரோப்ஸ், பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா எல்லாம் இருந்ததுன்னா வயிறு என்ன ஆகுது? இவங்க இஷ்டத்துக்கு மாட்டு மூத்திரத்தை வந்து லட்டு புனிதம்னு தெளிக்கிறாங்களே, முதல்ல உடல் நலத்துக்கு நல்லதான்னு யோசிக்க வேண்டாமா? சுத்தம்னு ஒண்ணு, அடிப்படை சுத்தம்னு ஒண்ணு இருக்குல்ல. அந்த மாடு எங்க இருந்துச்சோ, எப்படி அந்த எனக்கு சொல்லவே தெரியல. மனிதன் மாடு எதா இருந்தாலும் யூரின் யூரின் தானே. அது அருவருப்பு இல்லையா? இந்த அருவருப்பு எல்லாம் நம்ம கேட்போம். இன்னொன்னு லட்டு விஷயம் பொய். நான் ஆரம்பத்திலே எல்லா பேட்டியிலையும் சொல்லிட்டேன், குஜராத் லேபு, லட்டு, மாட்டு கொழுப்பு. இவங்க மாட்டு கொழுப்பு அப்படின்னாலே இவங்க சிப்பாய் கலகம், சிப்பு மாதிரி இதுவும் பொய் தான், பாய் மாதிரி இதுவும் பொய் தான். இவங்க இதை இந்த இந்த மாதிரி இந்த இந்த மூணும் இப்படி எல்லாம் பார்த்தாலே இது பொய்ன்னு ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிடும். இதுக்கெல்லாம் நீங்க, நான் அவங்கள்ட்ட பேட்டியிலேயே சொன்னேன், இதெல்லாம் நீங்க பேட்டி எடுக்கவே வேண்டாம், குஜராத் மாட்டு கொழுப்புனாலே அது பொய் தான் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி பொய்ன்னு ஆயிடுச்சு. இப்ப போய் பவன் கல்யாண்ட்ட என்ன கேட்பாங்க நிருபர்கள்லாம்? நீங்க என்ன கேட்பீங்க? பத்திரிகையாளர் என்ன கேட்பீங்க? உடனே வேற அவதாரம் எடுத்துட்டாரு.
அது இப்ப நீங்க சொன்னது
அடுத்து இப்ப ஹரியானால எலெக்ஷன் நடக்குது. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் என்டிஏ கூட்டணியில திமுக இருக்கிற வரைக்கும் இந்த ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் இதை எடுப்பாங்க. அதுவும் அதானி டிவி எல்லாம் போய் பாருங்க. அதானி டிவி தான் 75%. நம்மளாம் யூடியூப்ல தான் பேச முடியும், டிவி எல்லாம் போய் பேச முடியாது. அதானி டிவியில எல்லாருமே ஐயோ இந்துக்கள், இந்து மக்களை அழிக்கணும் என்கிறார், இந்து மக்களை அழித்து விட்டு இவர் என்ன செய்ய போகிறார், இவரை வந்து துணை முதல்வர் ஆக்கியிருக்காங்க. ஏங்க ஒரு நாட்டுல கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு இந்துக்களை அழிக்கணுங்கிறவங்களை ஆட்சியில வைப்பாங்க? நம்மளுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு சனாதானம் என்றால் இன்இக்வாலிட்டி என்ற தெளிவு இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் நாம் பாடம் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
அதுதான் இப்ப சனாதனம்னா வந்து இன்இக்வாலிட்டின்னு சொல்லிட்டு இப்போ நீங்களோட ஒரு பார்வையை வைக்கிறீங்க. இப்ப ஆனா சனாதனத்தை பத்தி தெரியாமலே சனாதனம் சனாதனம்னு இவங்க தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடு ஒரு தரப்புன்னு சொல்றதை பார்க்க முடியுது. இப்ப பவன் கல்யாண் வந்து நடுவுல ஒரு தொலைக்காட்சி பேட்டியில வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, திருப்பதி உண்டியல் எல்லாம் கை வச்சிருக்கிறாங்க ஜெகன்மோகன் ஆட்சியில அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. முதல்வரா இருக்கக்கூடியவர் வந்து லட்டுல வந்து கலப்படம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சைடு கிளப்பி விட்டா, இந்த சைடு இவர் வந்து உண்டியல்ல கை வச்சுட்டாங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்றதை பார்க்க முடியுது.
அடுத்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்கும் போது எப்படிலாம் கோயில் விஷயத்துல பொய் சொல்லாதீங்கன்னு என்ன சொல்றாங்க? கடவுளையாவது அரசியலிருந்து விட்டு விடுங்கன்னு யார் சொல்றாங்க? நீதிமன்றம் சொல்லுது. தேவையா? எப்பேற்பட்ட மதிப்பு வச்சிருந்தோம் அவர் மேல, ஆந்திர முதல்வர் மேலையும் துணை முதல்வர் மேலையும் நம்மளுக்கு மதிப்பு இருக்கு. அவங்கெல்லாம் பிஜேபி இல்லைன்னு நம்பிட்டு இருந்தோம்.
அவர்கள் காவி சாயம் பூசிக்கொள்வது ஓட்டுக்காக காவி சாயம். அவங்க என்ன சொல்றாங்க, ஓட்டுக்காக கடவுள் மேல கை வைக்காதீங்கயா, உங்க அரசியல் தனியா வச்சீங்க, கடவுளை தனியா வச்சீங்கன்னு உச்சி நீதிமன்றமே சொல்லுது. நம்மளா சொல்றோம். வருத்தமா இல்லையா? இன்னும் சொன்னேன்னா உங்களுக்கு தப்பாவே தோணலையா? அசிங்கமா இல்லையா? இப்படி கடவுளை கடவுளை பேரை சொல்லி அரசியல் செய்ய விஷயமா இல்ல. எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் எவ்வளவு இருக்கு. இன்னைக்கு 40% ஏழைங்க ஜனங்க இருக்காங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு பாருங்க. 10 வருஷமா மோடி ஆட்சியில இருக்காரு. இன்னி வரைக்கும் ஏழைகள் ஏழைகளா தான் இருக்காங்க. என்னென்னமோ செய்யறேன் நாங்க. சும்மா மேம்பூச்சா ஏர்போர்ட் அதானிக்கு விட்டு வந்தே பாரத் ரயில விட்டா பத்தாது. ஏழைகளுக்கு என்ன இருக்கு? ஏழைகளை மிடில் கிளாஸ் ஆக்கணும். மினிமம் வேஜஸ் எவ்வளவு ஆகுது? அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா இல்லையா? அவங்களுக்கு எல்லாம் வீடு இருக்கா இல்லையா? இதெல்லாம் பேசுங்க. இன்னைக்கு நம்ம பேச வேண்டியது அவ்வளோ இருக்கு எக்கனாமிக்கல் விஷயத்துல இந்தியால. அமெரிக்காக்காரங்களே சொல்றாங்க, நாங்க எக்கனாமிக்கல் விஷயம் பேசாம அரசியல் வெவ்வேறு விஷயங்கள் பேசுறதே தப்புன்னு அங்க இருக்க டிபேட் எல்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம மிக மோசமான நிலைமையில இருக்கோம் இன்னைக்கு. இன்னைக்கும் வறுமை கோட்டு கீழான இந்தியர்கள் எத்தனையோ எத்தனையோ கோடி இந்தியர்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நிக்கிறாங்க. அவங்களோட பசியை நம்ம ஒண்ணும் இது பண்ணல. நான் ஏழ்மை, நீங்க வந்து ஏழ்மையை வந்து எராடிகேட் பண்றதை பத்தி யாரும் பேசுறதே கிடையாது. சனாதனம் அதை பேசிட்டாங்க, இதை பேசிட்டாங்க, இன்இக்வாலிட்டியை பேசிட்டாங்க, அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. முதல்ல பசியை கவனிங்க, எக்கனாமிக்கல் விஷயங்கள்லாம் கவனிங்க. ஒரு நாட்டை, உங்களுக்கு துணை முதல்வராக இருக்கீங்க, நாட்டை கவனிங்க. அதை விட்டுட்டு என்னைக்கோ ஒரு வருஷம் முன்னாடி இருக்க மீட்டிங்ல இருந்த ஒரு வார்த்தையை புடிச்சிட்டு நீ பேசின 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 அப்படின்னா ஆமா பேசினதான் அப்படின்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்க? நீ அதை பேசினனால உன்னை திருப்பதி சாமி அழிச்சிடுவாங்க, அதை அழிச்சிடுவாங்க, இதை அழிச்சிடுவாங்க. எங்க சோசியல் ஜஸ்டிஸ் பண்ற இடத்தவங்கள சாமி அழிச்சிடுவோம், பூதம் அழிச்சிடுவோம் அப்படின்லாம் சொன்னா நம்ம நம்புவோமா? இதுல நானே 3-4 தடவை எங்க வீட்டுல வந்து எங்க ஊர்ல எங்க வீட்டுல திருப்பதிக்கு சாமிக்கு நடந்து போற பழக்கம் உண்டு. நானே 4 தடவை கிட்டத்தட்ட திருப்பதியில படியில நடந்து போயிருக்கேன். இவர் மாதிரி மூச்சு வாங்கலாம் நடந்து போனா நான் சாதாரணமாவே நடந்து போயிருக்கேன்.
இல்ல, அவர் விரதெல்லாம் இருந்ததுனால டயர்ட் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
எல்லாம் சாதாரணமா திருப்பதிக்கு போய் நடந்து போறது நம்ம எல்லாரும் போறதுதான். அதையும் அரசியலையும் தனியாக பார்க்கக்கூடிய தெளிவு தமிழ்நாட்டுக்கு உண்டு. அந்த தெளிவை ஆந்திர மக்கள் கற்காதவரை அவங்கள்ட்ட இப்படிதான் பேசுவாங்க.
அது இப்ப சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்து இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் கேள்வி கேட்டுட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தினால ஜூலையிலே ரிப்போர்ட்டை நீங்க வாங்கிட்டு ஏன் இப்போ சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க நிறைய பேர். அதையும் பார்க்க முடியுது. இது இல்லாம இப்ப துணை முதல்வராக இருக்கக்கூடியவர் இவரும் ஒரு அடுக்கடுக்கா வந்து குற்றச்சாட்டுகளை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அங்க ஆந்திராவில இருக்கக்கூடிய அரசியல் பண்றது எல்லாமே இப்ப தமிழ்நாட்டுக்கும் வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளையும் இழுத்து விடுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
தமிழ்நாட்டுல வந்து துணை முதல்வரை அழிச்சிடுவேன்னு சொன்னா அது தமிழ்நாட்டு மக்களுக்கான எதிரான ஸ்டேட்மெண்ட். அது இப்ப வந்து நம்மளோட பிரதமர், நம்மளுக்கு பிஜேபி பிரதமர் தான், நம்மளுக்கு பிடிக்கும் பிடிக்காம இருக்காது. ஒரு வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து உங்க பிரதமர் அழிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னா எப்படி? அந்த மாதிரிதான் ஆந்திரால இருந்து நம்ம துணை முதல்வர் பார்த்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு தமிழக மக்கள் சரியாக ரியாக்ட் பண்ணணும். நம்மளுக்கு பிடிக்கும் பிடிக்காதுங்கிறதெல்லாம் தனி. வெளியில இருந்து ஒருத்தர் வெளியில வந்து நம்மளை தாக்க வந்தாங்கன்னா நம்ம ஒத்துமை ஆகணும்னு அர்த்தம்.
அதுதான் அவர் டைரக்ட்டா அத மீன் பண்ணலங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
அப்போ
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சனாதனத்தை எதிர்த்து நெறைய பேர் வந்து பேசி தான் இருக்கிறாங்க. ஆனா வந்தவங்க எல்லாம் வந்த இடமே தெரியாம போயிடுறாங்க. ஆனா சனாதனம் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்குங்கிற மாரி தான் அவர் பேசியிருந்தாரு.
சனாதனத்தில் நாங்கள் சீர்திருத்தம் செய்ததனால்தான் இன்னைக்கு பலர் கோவிலுக்குள் போறாங்க. நம்ம சீர்திருத்தம் செஞ்சனால்தான் எல்லாரும் அர்ச்சகராகலாம்னு சட்டம் வந்தது. நம்ம செஞ்சனால்தான் சதி ஒழிஞ்சுது. சனாதனம் என்ன செஞ்சுது? சதியை கொண்டு வந்தது, தேவதாசி முறையை கொண்டு வந்தது, பெண்களை அடிமைப்படுத்தியது, பெண்களை வீட்டுக்குள் வைத்தது, பலதார மனத்தை சரி என்றது, உலகத்திலேயே இல்லாத வர்ணாசிரம முறையை நீ சூத்திரன் என்று சொல்லி பிராமணர்கள் என்று தனியாக உயர் ஜாதி என்று சொல்லி அத்தனை பேரையும் சூத்திரர்களாக்கிறது. அதில் சூத்திரர்களில் பஞ்சமர்கள் என்று இன்னும் மோசமாக ஆக்கியது. இதெல்லாம் தான் சனாதனம் செஞ்சது. அப்புறம் பஞ்சமர்கள் பஞ்சமர் தொழிலை மட்டும்தான் செய்யணும், சூத்திரர்கள் சூத்திர தொழிலை மட்டும்தான் செய்யணும், வாணிபவர்கள் வாணிப தொழிலை மட்டும்தான் செய்யணும். இவர் என்னவா இருக்காருன்னு நம்ம கேட்டா அசிங்கமா இருக்காது? நீ ஏன்பா அரசியல் செய்யறேன்னு சொன்னா சரியா இருக்குமா? இப்ப சனாதன தர்மத்தை போற்றணும், புகழணும், அதன்படி நடக்கணும்னா அந்த தொழிலை பார்க்காம நீங்க எதுக்கு அரசியல் செய்றீங்க? சனாதன தர்மப்படி முதலில் நடந்து கொள்ளுங்கள், பின்பு ஒழிப்பதை பற்றி பேசலாம். உங்கள் வீட்டு பெண்களை சனாதன தர்மப்படி வைத்துக் கொள்ளுங்கள்.
அது
நீங்க காலில் விழுந்து கும்புறீங்கல்ல அம்மா எல்லாம், வீட்டுல எல்லாம் பெரியவங்க, அவங்களெல்லாம் சனாதன தர்மப்படி நடத்துங்க. ஆனா அவங்களுக்காக நான் போராடுவேன் ஒழிக்கணும். நீங்க சனாதன தர்மப்படி நடந்துங்க, வெளிநாடு போகாதீங்க, வீட்டுல இருங்க. 3 வேளையும் சனாதன தர்மம் என்ன சொல்லியிருக்கோ சொல்லுங்க. உங்க தொழிலை விட்டு வேற எந்த தொழிலையும் செய்யாதீங்க. பின்பு நீங்கள் சனாதன தர்மத்தை காப்பாற்றலாம். அப்புறம் பிராமணர்களுக்கு அடிபணியுங்கள்.
அதுதான் இப்ப ஆந்திர
அவங்க சனாதன தர்மத்துல சுப்ரீம்.
அதுதான் இப்ப இந்த ஆந்திரா துணை முதல்வருக்கும், தமிழ்நாட்டின் துணை முதல்வருக்கும் நடக்கக்கூடிய இந்த சனாதன போர் வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.